வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். ஆஸ்துமா, காசநோய், சைனஸ், இருமல், சளி, தலைவலி, மூக்கடைப்பு, தொண்டைக்கட்டு, தொண்டையில் வலி, தொண்டையில் புண்ணு, அப்புறம் காது சம்பந்தமான நோய்கள் எல்லாத்தையுமே இது அழகாக சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, ஆன்ம சக்தியை கூட்டும், உடலுக்கு வலுவை கொடுக்கும், சக்தி உணர்வை தூண்டும், கெட்ட கழிவுகளை நீக்கும், புற்றுநோயில் கட்டியினுடைய வளர்ச்சியை இது அபரிமிதமாக கட்டுப்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லை, கல்லீரலில் இருக்கிற அந்த நச்சுக்களை எல்லாம் போக்கும். இப்போ ஒரு நோய் பாதித்து அதனால் கல்லீரல் பாதிச்சு இருந்தால் அதை கூட இது அருமையாக சரியாக்கும். கண்களுக்கு ஒரு நல்ல தீர்வு உள்ள ஒரு மருந்து. கீழ்வாத நோயை கூட போக்குது. சிங்கவல்லி கொடி ஆன்டி கேன்சர், ஆன்டி மைக்ரோபியல், வாந்தி, அப்புறம் இரத்த சர்க்கரை அளவை இது குறைக்குங்க. இவ்வளவு பண்பு இருக்கிற, இவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட சிங்கவல்லி ரசம் தாங்க. சிங்கவல்லி கொடியினுடைய மருத்துவ பயன்கள், அதில் உள்ள சத்துக்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு புளியை நல்லா ஊற வச்சிடலாங்க. அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக துவரம்பருப்பை போட்டு அதை நல்லா கழுவி ஊற்றி துவரம்பருப்பு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதில் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் நம்மளோட விருப்பம்தான் போட்டு அதில் இந்த தக்காளியை நல்லா வாணலியில் ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சு வதக்கி எடுக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம திரும்ப நல்லா அது ரசம் கொதிக்கும் போது இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ அதை வதக்கி எடுத்துக்கிறேன். வதக்கினா அதே வாணலியில் பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு அப்படியே கொஞ்சம் லேசாக ஸ்டவ்வில் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். வச்சு அதை இப்போ வறுத்துருச்சு. இப்போ போதும். இதை இப்போ அப்படியே ஒரு தட்டில் எடுத்து நான் வச்சிடுறேன். நல்லா இதெல்லாம் ஆறட்டும். எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பச்சையாக தெரியுது பாருங்கள், அதுதான் சிங்கவல்லி இலை. அதையும் நான் நல்லா வதக்கி வச்சுருக்கேன். அதை நான் வதக்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். மிளகா வேணாலும் வறுத்து போடலாம், நான் போடல. கொஞ்சமாக உப்பும் போடுறேன். எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மிக்சி ஜாரில் நான் அந்த சிங்கவல்லி இலை, அப்புறம் வதக்கி வச்சுருக்கிற அந்த தக்காளி, பூண்டு, அப்புறம் மிளகு, சீரகம், உப்பு எல்லாத்தையுமே இதில் போட்டு அது கூட கொஞ்சம் அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டு இப்போ நான் மிக்சி ஜாரில் போதே உப்பு போடுறேன். அரை உப்பு தான் இப்போ போட போகிறேன். அப்புறமா பார்த்துட்டு நம்ம தண்ணி விடுறேன். இப்போது அது மிக்சி ஜாரை மூடி போட்டு மூடிட்டு இப்போது மிக்சியை நல்லா இப்போ ஓட விட போகிறோம். அரைச்சது போதும், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது இதை நம்ம ரசம் வைக்கிற பாத்திரத்தில் எடுத்து எல்லாத்தையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி அதையும் இந்த ரசத்தில் பாத்திர இதிலே ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், கழுவி அதையும் ஊற்றிட்டேன்.
இப்போது அடுத்து பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை அதில் ஊற்றி ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வைக்கலாம். இப்போது துவரம் பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது ஊறினது போதும். இப்போ அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்கலாம். துவரம் பருப்பு நல்லா நைஸாக அரைச்சிடுச்சு, கொஞ்சம் கூட இல்லை. இப்போது அப்படியே அதை எடுத்து அந்த ரசத்தில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ நல்லா அதை கிளறி விட்டு ஸ்லிம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டு நல்லா இப்போ கொஞ்சம் வாயில் ஊற்றி பார்த்து உப்பு வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு காரப்பொடி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதில் போடுறேன். போட்டுட்டு இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போதே உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே தெரியும். ரசம் வந்து தண்ணியாக இருக்கணும், அதனால் கொஞ்சம் தண்ணி நல்லாவே தாராளமாகவே ஆட் பண்ணலாம். நமக்கு வந்து டேஸ்ட்டுக்காக இப்போ நான் ஆக்சுவலாக வந்து தாளிக்கும் போது காஞ்ச மிளகாய் நிறைய கிள்ளி போட போகிறேன். அதனுடைய காரமும் அதில் இறங்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வரமிளகாத்தூளும் சாம்பார் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து நல்லெண்ணெயை ஒரு வச்சு கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கடுகு பொரிஞ்சதும் பாருங்கள், காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளி அதை போட்டு தாளிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சமாக பூண்டு ஒரு 4-5 பல் அதை அப்படியே தோலோடையே நல்லா நச்சிட்டு இப்போது அந்த தாளிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் சீரகம் போடுறேன், பெருங்காயத்தூள் போடுறேன். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் எடுத்து அப்படியே ரசத்தில் அதை அப்படியே கொட்டுறேன். அது வாசனை நல்லா கம கம கமன்னு அந்த சீரக வாசனைலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ரசத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க அந்த சிங்கவல்லி கொடியை இப்போது பார்க்கலாம். இதுதான் சிங்கவல்லி கொடி. ஆமாங்க, இதுதான் தூதுவளை என்கின்ற அலருதம். இதுக்கு இத்தனை பேர் இருக்குங்க. இது நம்ம வீட்டில் தோட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக வைக்கணுங்க. ஏன்னா இதுக்கு வந்து பராமரிப்பு வந்து அவ்வளோ பெருசாக தேவையில்லை. அது நல்லா அழகாக வளரும். நம்முடைய நுரையீரலை மட்டும் இல்லைங்க, கல்லீரல், அப்புறம் வந்து சிறுநீரகம், இதயம் எல்லாத்தையும் இது பாதுகாக்குது. தூதுவளை எல்லாம் வந்து அமினோ அமிலங்கள், பினாலிக் காம்பவுண்ட்ஸ், ஸ்டீராய்டுகள், சோலாசோடின், சொலைன், டியோஜெனின் எல்லாம் சத்து. இந்த சோலாசோடின் தான் ஆன்டி மைக்ரோபியலாக வேலை செய்யுது. அப்புறம் ஆன்டி கேன்சராக ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லை, இந்த இதயத்துக்கு பாதுகாக்கக்கூடிய, இதயத்தை நல்லா இயங்க செய்யக்கூடிய சத்தும் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு டியோஜெனின், அது வந்து இது ஒரு சபோனின். இதுவும் வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு மருந்தாக பயன்படுது. மிளகாயில் வத்தல் செய்யலாம். அப்புறம் அந்த பழத்தை சிவப்பாக இருக்குங்க, அதை நல்லா உலர்த்தி பொடி செஞ்சு தேனில் குழச்சி சாப்பிட்டா இந்த மார்பு சளி, இருமல் எல்லாம் நீங்கும். அப்புறம் வந்து இந்த பழத்தை வத்தல் செஞ்சு கூட சாப்பிட்லாம். இது வந்து கண் பார்வை, அதாவது கண் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுங்க. இவ்வளவு பண்பு இருக்கிற இந்த ரசத்தை நாம் நெய் போட்டிருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா நல்லெண்ணெய் கூட போட்டுக்கலாம். போட்டு இந்த தூதுவளை இலையை நல்லா கழுவிட்டு முள் எல்லாம் எடுக்கவே வேண்டாம், அப்படியே போட்டு நல்லா வதக்கிட்டு அது வதங்கின பிறகு ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சோம். அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. தூதுவளையில் இருக்கிற அந்த முள் எல்லாமே நம்ம அந்த வதக்கி அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சிடும். அதனால் அதை பற்றி பயப்படவே வேண்டாம். இதே வாணலியில் தக்காளி பழத்தை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.